இந்த வீடியோவில் தாட்கோ லோனுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் தாட்கோ அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வர லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஹோம் பேஜ் வரும். அப்படி இல்லைனாலும் இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஹோம் பேஜில் இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜில் எஸ்சி எஸ்டி இனத்தை சேர்ந்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த தாட்கோ லோனுக்கு ஆதி திராவிடர் பழங்குடியினர் வகுப்பு சேர்ந்தவங்க, அதாவது எஸ்சி எஸ்டி இனத்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஸ்கீம், எஸ்டி ஸ்கீம் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இதில் அப்ளை ஃபார் எஸ்சி ஸ்கீம் அப்படின்ட்டு இருக்கும். இது கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கைட்லைன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க பிடிஎஃப்பில். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வந்து இருக்குது, அது எப்படி, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்ற எல்லா தகவலும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு திட்டத்துக்கும் என்னென்ன டாக்குமெண்ட்டு தேவைப்படும், அந்த திட்டத்துக்கு அரசு சார்பில் எவ்வளோ மானியம் வந்து தராங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள். இதில் வந்துட்டு என்னென்ன தொழிலெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன தொழில் செய்கிறதுக்கு எவ்வளோ கடன் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வாங்குற லோனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைடில் 30% வந்துட்டு மானியம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் 1 லட்ச ரூபாய் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அதில் 30,000 ரூபாய் வந்துட்டு நீங்கள் மானியமாக வந்து பெறலாம். அந்த மானியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே 70,000 ரூபாய் நீங்கள் லோன் கட்டி முடித்த பிறகு தான் மீதி 30,000 ரூபாய் வந்து உங்களுக்கு மானியமாக கிடைக்கும். இது லோன் முடியும் போது தான் உங்களுக்கு கடைசியாக கிடைக்கும் இந்த மானியம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசுலேருந்து எந்த வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹோம் பேஜில் வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here to apply அப்படின்ட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இங்கிலீஷோ இல்லை தமிழை வந்து நீங்கள் லாங்குவேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் தமிழில் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரியம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆம்னு கொடுத்துட்டு இங்கே ஜாதி உட்பிரிவுன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி வந்து இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மாவட்டத்தின் பெயர், உங்களுடைய மாவட்டத்தின் பெயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு திட்டத்தின் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 4 விதமான திட்டம் இருக்குது தமிழில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர் திட்டம், இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம், மருத்துவமனை அமைத்தல், நிலம் மேம்பாட்டு திட்டம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 4 திட்டத்தில் நீங்கள் உங்களுடைய தொழில் வந்து எந்த திட்டத்தில் வருது அப்படின்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா தொழில் முனைவோர் திட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. இதில் 2 ஆப்ஷனில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நிலம் இப்போ ஏதாவது நீங்கள் நிலம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கீழே 4வது ஆப்ஷனை வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கடுத்து தான் வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயே வந்துட்டு இதுமாரி நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கிலீஷில் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். Go to fill your application அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட் ரெக்யூர் கேட்டிருப்பாங்க. Community certificate, income certificate, project report அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ளே வந்துட்டு டாக்குமெண்ட் வந்து நிறைய கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம் என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுதுன்ட்டு. இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் நேம், அதாவது உங்களுடைய பெயர் வந்துட்டு உங்களுடைய படித்த சர்டிஃபிகேட்டோ இல்லை ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்கோ அதே போல் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய அப்பா பெயரோ இல்லை உங்களுக்கு கணவர் பெயரோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுடைய பெயரை நீங்கள் டைப் பண்ணணும். உங்களுடைய அட்ரஸ் லொக்கேஷன் முனிசிபாலிட்டியில் வருதா, டவுன் பஞ்சாயத்தில் வருதா, பிளாக்ல வருதா, அதாவது நீங்கள் கிராமம் அப்படின்னா உங்களுக்கு பிளாக்ல வரும். சப்போஸ் இப்போ நீங்கள் சென்னை அந்தமாரி இதில் இருக்கீங்க அப்படின்னா முனிசிபாலிட்டியில் வரும். ஸோ அந்தமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நீங்கள் வில்லேஜ் அப்படின்னா பிளாக்ன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய வில்லேஜ் வந்து எந்த ஒன்றியத்தில் வருது அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஊர் பேரை வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. உங்கள் ஊர் பேர் செலக்ட் பண்ண பிறகு வார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஊர் நீங்கள் இருக்கிற அட்ரஸ் வந்து எந்த வார்டில் வருது அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டு அதை டைப் பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுடைய டோர் நம்பர், வீட்டு டோர் நம்பரு, தெரு பெயர், வில்லேஜ், பின்கோடு இதெல்லாம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தான் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்துட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வந்து இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. ஓட்டர் ஐடி இருந்தால் டைப் பண்ணிக்கோங்க, இல்லைனா பரவாயில்ல. அதுக்கப்புறமா இபி கார்டு இருக்கும், அந்த கார்டோட நம்பரு, இந்த ஓட்டர் ஐடியும் இபி நம்பரும் வந்து மேண்டட்ரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் உங்களுடைய இமெயில் ஐடியை வந்துட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தான் உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா அப்படின்றத வந்து நீங்கள் இதில் கொடுக்கணும். ஸோ இந்து அப்படின்னா இது கொடுத்துட்டு மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது அடுத்ததான் வந்துட்டு நீங்கள் ஏதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததான் வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலி இன்கம் கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து இந்த வருஷத்தில் நீங்கள் வாங்கின இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதில் வந்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இன்கம் வந்து இதில் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி கார்டு, ரேஷன் கார்டு நம்பரை வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ஸோ ஃபேமிலி கார்டு நம்பர் வந்து 33 அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். அந்த நம்பர் வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து க்ரீன் கலராக வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க தற்சமயம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ என்ன வேலை செய்கிறீங்களோ நீங்கள் அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கூலி வேலை இல்லைன்னா டெம்பரரி ஒர்க்கர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து லோன் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுமாரி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய மெம்பரை வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லை அப்படின்னா நீங்கள் நோன் கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணணும் உங்களுடைய தொழில் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத.
இதில் பார்த்தீங்கன்னா சுயதொழில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அகர்பத்தி, auto workshop, agriculture, bakery, beauty parlour, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பால் பண்ணை, digital printing, digital studio, electrical work, so பட்டாசு கடை, அதுக்கப்புறம் hardware, hotel, stationery work, tailor shop, browsing centre, DTP centre, xerox shop, load vehicle, tourist vehicle, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன தொழில் இதில் வருதோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எதுவுமே இதில் வரல அப்படின்னா நீங்கள் அதர்ஸ்ன்னு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதில் மேக்ஸிமம் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு உங்கள் தொழிலுக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தொழிலுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். கொட்டேஷனு, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் எல்லாமே வந்து தெளிவாக போட்டிருப்பாங்க. இப்போ ப்ராஜெக்ட் காஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலுக்கான மொத்த காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் raw material cost, machinery cost, அதுக்கப்புறம் இதர செலவுகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இருக்கும். நீங்கள் எல்லாமே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அதுக்கப்புறமா உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய முதலீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது வந்துட்டு 10லேருந்து 20% வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அது அந்த பைசா வந்து இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும் உங்களுடைய முதலீட்டை. அதுக்கப்புறமா வந்துட்டு பேங்க்கில் நீங்கள் எவ்வளோ லோன் எதிர்பார்க்குறீங்களோ அந்த லோன் அமௌண்ட்டை வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டோட்டல் வந்து இந்த இடத்துல வந்து காமிக்கும். நீங்கள் எந்த பேங்க்கில் லோன் வாங்க போகிறீங்களோ அந்த பேங்க்கோட நேமு, அதுக்கப்புறம் பிரான்ச்சை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த இடத்துல அப்லோடுன்னு கொடுத்து உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ட்டுன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, அப்படி இல்லைனா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேமிலி கார்டு செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி கார்டு நம்பரை வந்து ஸ்மார்ட் கார்டு நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து டேட் கேட்டிருப்பாங்க. ஸ்மார்ட் கார்டோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் அந்த வருஷத்தை வந்து நீங்கள் பார்த்து அதில் இருக்க டேட் ஏதாவது ஒன்று நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்மார்ட் கார்டை வந்துட்டு ஜேபிஜியாவோ இல்லை பிடிஎஃபாவோ வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ இதை டிக் பண்ணிவிட்டு இதை டிக் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எப்போ இஷ்யூ பண்ணுது அப்படின்றது அதிலே இருக்கும். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டாக வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிஎஃபாகவும் பண்ணலாம், ஜேபிஜியாவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருப்பாங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டு இந்த வருஷத்தில் வாங்கினதாக இருக்கணும். ஸோ அதனுடைய சர்டிஃபிகேட் நம்பரு நீங்கள் அதனுடைய டேட், இஷ்யூ டேட்டை வந்து நீங்கள் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ஏஜ்னு கேட்டிருப்பாங்க. School certificate, voter ID, driving licence, PAN card, Aadhaar card. இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வயசுக்கான ப்ரூஃப் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஆதார் கார்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இஷ்யூ டேட்டு ஆதார் கார்டுலேயே இருக்கும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் இஷ்யூ டேட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்திங்கன்னா இஷ்யூ டேட் வரும்.
அந்த இஷ்யூ டேட்டை இந்த இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்துட்டு அந்த உங்களுடைய ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ப்ரூஃப் ஆஃப் எஜுகேஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு டிசி மார்க்ஸ், இந்த இடத்துல வந்து ப்ரொஃபஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும். நீங்கள் அதையே வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து கம்பல்சரி நீங்கள் செலக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ டேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டில் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்லேயும் இருக்கும். கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தான் வந்து டிரைவிங் லைசன்ஸ். நீங்கள் ஏதாவது வெஹிக்கிள் லோன் எடுக்கிறதா இருந்தால் வந்து டிரைவிங் லைசன்ஸ் பேட்ச் கண்டிப்பாக கேட்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, இஷ்யூ டேட்டும் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நீங்கள் கண்டிப்பாக வச்சாகணும். இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் எந்த தேதியில் வாங்குனீங்க அப்படின்றத வந்து தேதி மென்ஷன் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் கொட்டேஷன் வாங்கியிருப்பீங்க. கொட்டேஷன் எங்கே வாங்குனீங்க, அவங்க பேர், அதுக்கப்புறம் அவங்களோட டின் நம்பர் இதெல்லாம் இருக்கும். அதை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மார்க் ஷீட்டோட நம்பர் டைப் பண்ணிவிட்டு அது இஷ்யூ டேட்டு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்து டெக்ளரேஷன் கேட்டிருப்பாங்க. இங்கே கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு இந்த கேப்சா கோட இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் பண்ணும்போது டைம் ஆகிடுச்சு அப்படின்னா இது வந்து அப்லோட் சப்மிட் கொடுக்கும்போது நீங்கள் வெளியில் வந்துடும், உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்காது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற போல் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு டைம் ரொம்ப முக்கியம். ஸோ டைப் பண்ணும்போது ஸ்பீடாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் நம்பரு. ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி. இதை ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோம் பேஜுக்கு போயிடுங்க. இதில் வந்து ட்ராக் your status அப்படின்னு இருக்கும். இதை டிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுத்துட்டு உங்களுடைய டேட்டா பற்றி இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அப்ளிகேஷன் நீங்கள் ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ்ட் ஆகிருக்குது. இதை வந்து அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்ன நிலைமையில இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தாட்கோ லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்.